அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சியாமளா நவராத்திரியின் பதிவு. எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்கும், என்னடா இந்த நேரத்தில் நவராத்திரி வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. வருடத்தில் மொத்தம் 4 நவராத்திரி இருக்குங்க. ஆஷாட நவராத்திரி, வசந்த நவராத்திரி, சியாமளா நவராத்திரி, சாரதா நவராத்திரி. இந்த 4 நவராத்திரியுமே நமக்கு அம்பாளுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு சக்தி வாய்ந்த நாட்கள். நமக்கு இன்னைக்கு 19/1/2026 இன்னையிலேருந்து 27/1/2026 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 9 நாட்கள் தான் நமக்கு சியாமளா நவராத்திரி. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரத்துக்கும், நமக்கான ஏதாவது வேண்டுதல்கள் இருக்குது, பிரார்த்தனைகள் இருக்குன்னா அது நமக்கு நடக்கிறதுக்கு, குறிப்பாக வீட்டில் வந்து படிக்கின்ற மாணவர்கள் யாராச்சும் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, போர்டு எக்ஸாம்ஸ் எழுதுகிறாங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறாங்கன்னா அவங்கள இந்த நவராத்திரி நாட்களில் நம்ம சொல்லுகின்ற சில மந்திரங்கள், சில பெயர்களை நம்ம சொல்லி வழிபட்டாலே போதும். பசங்களால் முடியாட்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாங்க செஞ்சால் கூட போதுங்க. கண்டிப்பாக அந்த கலை, கல்வி, தேர்ச்சி இதில் எல்லாத்துலேயுமே நல்லபடியான ஒரு ஞான அறிவுகள், நல்ல ஒரு வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த 9 நாட்கள். அதனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல் இருக்கோ அது நடப்பதற்கான எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகளும் மந்திரங்களும் தான் இப்போ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அம்பாளுடைய அந்த திருநாமத்தை நம்ம சொல்லி வழிபட்டாலே போதும், நிச்சயம் நமக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஷியாமலா நவராத்திரியுடைய மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகள் தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஏன்னா நம்ம குடும்பம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கணும், நினச்ச காரியங்கள் எல்லாம் நடப்பதற்கு இது மாதிரி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரியை நம்ம கடைப்பிடிச்சா நல்லபடியான ஒரு உத்வேகம், ஒரு அருள், ஒரு பாசிட்டிவிட்டி இது எல்லாமே குடும்பத்தில் நிறைஞ்சிருக்கும். இந்த நாளில் நிறைய வீடுகளில் கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இப்படி கலசம் வச்சு வழிபாடு பண்ணோன்னா அளவில்லாத செல்வங்கள் பெருகும். யார் ஒருத்தங்க நல்ல புத்தி கூர்மை ஞானத்தோடு இருக்கிறோமோ அவங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும். அந்த புத்தி கூர்மை நமக்கு யார் கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த சரஸ்வதியுடைய மறு அவதாரமாக இருக்கக்கூடிய ஷியாமலா தேவி தான். அதனால தான் இந்த சியாமலா தேவியை நவராத்திரிக்கான இந்த 9 நாட்கள் எளிமையான முறையில் நம்ம வீட்டில் பூஜை பண்ணாலே போதும். நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே அந்த அம்பிகையுடைய அருளாலே நமக்கு நல்லபடியாகவே கிடைக்குங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் இன்றைக்கி கலசம் வச்சு வழிபடுவோம். அப்படி கலசம் வைக்கிறவங்க வந்து நமக்கு ஏற்கனவே இது தெரிஞ்ச ஒரு மெத்தடு தான். பூஜை அறையில் நல்ல ஒரு இடம் சுத்தபத்தமாக நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணி பச்சரிசி மஞ்சள் எல்லாம் தடவி பச்சரிசி மாவால் கோலம் போட்டு நம்ம வந்து ஒரு தட்டு மாதிரி வச்சுக்கணும். அதுக்கு மேலே ஒரு சிகப்பு துணி வச்சு நம்ம வந்து பச்சரிசியை பரப்பிட்டு நம்ம அதுக்கு மேலே உங்கள் வீட்டில் என்ன கலச செம்பு இருக்கோ அதை எடுத்துட்டு கலச நூல் சுற்றி நம்ம எப்படி இந்த பூஜைகளுக்கு இந்த கலச செம்பு வைப்போமோ அது மாதிரி வைக்கணும். ஆனால் அந்த செம்புக்குள்ளே வந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, இது மாதிரி எச்சில் படாத தண்ணி, இது எல்லாமே ஊற்றிட்டு 9 மாவிலைகளை வச்சு சுத்தம் பண்ணி நம்ம சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு இப்படி நல்ல ஒரு தேங்காய் எடுத்துட்டு தேங்காய்க்கும் நல்லா மஞ்சள்லாம் தடவி அப்படி மஞ்சள்லாம் காய வச்சுட்டு அப்படி நல்லா அந்த ஒரு கலசத்துக்கு மேலே வச்சு இப்படி அம்பாளை நம்ம வந்து ஆவாகனம் பண்ணணும். இப்படி 9 நாட்கள் செய்யக்கூடியது தான் இந்த கலசத்துடைய வழிபாடு. இப்படி நம்ம 9 நாள் பூஜைகள் பண்ணுறப்ப நமக்கு ஷியாமலா தேவியுடைய அருளால் நம்ம குடும்பத்துக்கு பலவிதமான நன்மைகள் சுபகாரியங்கள் நடக்கும்னு ஐதீகம் இருக்குது. இப்போ இது மாதிரி கலசம் வச்செல்லாம் வழிபாடு பண்ண முடியாதும்மா, எங்களுக்கு அது மாதிரி தெரியல அப்படிங்கிறவங்க ரொம்ப ஒரு எளிமையான தட்டு வைத்து வழிபடக்கூடிய ஒரு மெத்தட் இருக்குது. இது யார் வேணாலும் செய்யலாங்க. இது எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க, இல்லாட்டி பித்தளை தட்டு, ஒரு பெரிய பித்தளை தட்டு எடுத்துக்கலாம். இந்த தட்டில் வந்துட்டு நம்ம என்னென்ன வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு முழு தேங்காய், வாழைப்பழம், 2 வாழைப்பழம் கூட போதும் நமக்கு. அதில் வாசனையான பூக்கள், சின்னதான ஒரு முகம் பார்க்குற ஒரு கண்ணாடி, கண்ணாடி வளையல், பச்சை நிறத்திலான ஒரு துணி, ஏதாவது ஒரு ப்ளவுஸ் பிட் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு தங்கமோ வெள்ளியோ என்ன இருக்கோ ஏதாச்சும் உங்ககிட்ட இருக்கிறது, இல்லாட்டி ஒரு 11 ரூபாய் காயின், இவ்வளோதான். இதை மட்டும் வச்சுட்டு அப்படியே சுவாமி பாதத்தில் அங்கே சுவாமி ரூம்லேயே வச்சுருங்க. டெய்லி இதில் இருக்கக்கூடிய இந்த பூவையும் பழத்தையும் மட்டும் மாற்றிருங்க. மற்றபடி தேங்காய், அந்த கண்ணாடி வளையல், நம்ம சொன்ன மற்ற மங்கள பொருட்கள் எல்லாமே அப்படியே இருக்கட்டும். 9 நாட்களும் இப்படியே நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் இப்படி தட்டு வச்சுட்டு நம்ம ஷியாமலா தேவியை வந்து மனசார வழிபாடு பண்ணி நம்ம இது மாதிரி செய்வதன் மூலமாக நமக்கு நல்லபடியான அருள் கடாட்சமானது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எங்களுக்கு இப்படி தட்டும் வைக்க முடியலமா, கலசம் வைக்க முடியல, இதற்கு மேலே இதை விட ஏன்னா வேலைக்கு போகிறோம், இல்லை இப்போ பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப பிஸியாக இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ரொம்ப சிம்பிள் மெத்தட், இன்னொரு மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மாலை நேரத்தில் கூட நீங்கள் இதை பண்ணலாம். இதற்கு மஞ்சள், சுத்தமான மஞ்சள் எடுத்துகிட்டு பன்னீரால் நல்லா குழைச்சிட்டு பிள்ளையார் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த மஞ்சளில் அம்பிகையை நம்ம ஆவாகனம் பண்ணுறோம். சின்னதான அப்படி மஞ்சள் அப்படி பிடிச்சிட்டு அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரே ஒரு பூ மட்டும் வச்சுருங்க. என்ன வேணாலும் நிவேதனம் வைக்கலாம் உங்ககிட்ட இருக்கிறது. இதில் ஒரே ஒரு தீபம் மட்டும் நம்ம டெய்லி ஒவ்வொரு விளக்கு மட்டும் ஏற்றுறோம். அந்த 9 நாட்களும் அந்த மஞ்சளில் பண்ணியிருக்கக்கூடிய அந்த அம்பாள் அப்படியே இருக்கட்டும். பூவும் பிரசாதம் மட்டும் நீங்கள் டெய்லி மாற்றிட்டு புதுசாக வைக்கணும். தீபம் மட்டும் ஏற்றணும். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான முறை தான். நம்ம வந்து சுவாமியை எப்படி வேணாலும் நம்ம வழிபடலாம். இப்போ இதையெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறவங்க கூட நீங்கள் சாதாரணமாக உங்கள் வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கை மட்டுமே ஏற்றுனா கூட போதும். விளக்கை ஏற்றிட்டு அம்பாளுடைய இந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகம் இருக்குது. இந்த ஸ்லோகத்தை இந்த 9 நாட்களும் மாலை நேரத்தில் நீங்கள் பூஜையில் படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அப்படிப்பட்ட ராஜ மாதங்கியின் மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதா மரகத ஷியாமா மாதங்கி மதசாலினி குறியாத் கடாட்சம் கல்யாணி கதம்பவன வாசினி ஜெய மாதங்கதனயே ஜெய நீலோத்பலத்யுதே ஜெய சங்கீத ரசிகே ஜெய லீலா சுகப்பிரியே. இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி பூஜையில் ஒரு முறை நம்ம சொல்லி வழிபட்டால் கூட போதும், அம்பிகையுடைய அருளானது நமக்கு வந்து அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கும். இந்த வழிபாடுகள் நம்ம செய்கிறதன் மூலமாக நமக்கு கல்வி, ஞானம், கலை, செல்வம் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பான உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். இந்த நாளில் வந்து நம்ம கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியை வழிபடுறோம். சரஸ்வதி தேவி பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அம்பாளாக இருப்பார். அது வந்து மதுரை மீனாட்சி அம்பாளை தான் குறிக்குது. அதனால தான் மதுரை மீனாட்சி கோவிலில் சியாமளா நவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த கோவிலில் புத்தகம், பேனா இது மாதிரி சரஸ்வதி தேவியுடைய அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சுவாமி முன்னாடி வச்சுட்டு வந்து நல்லபடியாக தேர்வு எழுதணும், படிக்கின்ற மாணவர்கள் நல்லபடியாக வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பான வழிபாடுகளை எல்லாமே செய்வாங்க. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான மந்திரத்தை உங்களுடைய பூஜையில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட முடியாதவங்க இந்த அம்பாளுடைய 16 பெயர்கள் இருக்குது. இந்த 16 பெயர்களை யார் ஒருத்தங்க இந்த நவராத்திரி காலத்தில் சொல்லி வழிபடுறோமோ அவங்க 3 உலகங்களையும் வசப்படுத்தலாம். மனசில் நினச்சது எல்லாமே நடக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் தரக்கூடியது தான் இந்த ராஜ மாதங்கியின் 16 நாமங்கள். இதை கூட நீங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லி நீங்கள் பூஜையில் பண்ண வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கூட குழந்தைகளுக்காக வந்து இந்த 16 நாமத்தை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாமங்கள் சங்கீத யோகினி, சியாமா, சியாமலா, மந்திரி நாயிகா, மந்திரினி, சசிவேகானி, பிரதானேசி, சுகப்பிரியா, வீணாவதி, வைனீகி, முத்ரினி, பிரியகப்பிரியா, நீபப்பிரியா, சுகம் பேசி, கதம்பவன வாசினி, ஸ்தாமதா. இந்த பெயர்கள் ஃபஸ்ட்டு உச்சரிக்கிறப்ப கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும். ஆனால் இந்த 16 வகையான திருப்பெயர்களை கொஞ்சம் சிரமப்படாமல் நீ நம்மளும் சொல்லிட்டு குழந்தைங்களையும் சொல்லி வச்சு பாருங்கள். நிச்சயமாக வரக்கூடிய அந்த எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் படிக்கின்ற பிள்ளைங்க நல்ல புத்தி கூர்மையோட, அறிவோட அவங்க வாழ்க்கையில் நல்ல தீர்க்கமான முடிவுகள் எடுப்பதற்கு இந்த அற்புதமான நவராத்திரி நமக்கு கை கொடுக்கும். நம்ம மனசில் நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும், கஷ்டங்கள் எல்லாமே விலகும். அதனால் 9 நாட்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள். யாருமே இந்த நாட்களை தவறவே தவறாதீங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ராஜ மாதங்கியே நமக அப்படிங்கிற அற்புதமான அந்த மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் ராஜ மாதங்கியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நம்முடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.